உச்சநீதிமன்றம் ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாமையே ஒரு பத்து மசோதாக்களுக்கு அவங்களே ஒப்புதல் கொடுத்தாங்க அதுல ஒண்ணுதான் துறைவேந்தர்களை அரசியலிக்கக்கூடிய ஒரு மசோதா இந்த மசோதா திடீரென சென்னை உயர் நீதிமன்ற விடுமுறை கால அமர்வு திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் லட்சுமி நாராயணன் அவர்களும் கொண்ட அமர்வு வந்து தடை வந்து இடைக்கால தடை போடுறாங்க இந்த தடை போடும் போதே தமிழ்நாடு அரசுடைய வாதத்தை நீங்க கேட்க மாட்டீங்க ஒரே நாள் எப்படி நீங்க விசாரிச்சது வரலாம் அப்படின்ற பொருள்கள் எல்லாம் வந்துச்சு நெல்லையைச் சேர்ந்தவர் எப்படி சென்னைக்கு வந்து வழங்கப்பட்டார் என்ற பார்வையும் அப்போது வைக்கப்பட்டுச்சு ஆனாலும் இடைக்கால தடை என்பது போடப்பட்டது இப்ப உச்ச நீதிமன்றம் இந்த இடைக்கால தடையை ரத்து பண்ணி இருக்கிறாங்க அவசரமாக இதற்கு தீர்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதிகளை கேட்டிருக்காங்க எப்படி பார்க்கறீங்க என்ன நடந்தது உச்ச நீதிமன்றம் அது முதல்ல அந்த பழைய வழக்கை கொஞ்சம் நினைவுப்படுத்திக்கலாம் பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரம் ஆளுநர் கொடுத்துருந்தாங்க அதை மாற்றி அரசாங்கம் நியமிக்கிறது போல தமிழ்நாடு அரசு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து தான் பாஜகவின் நெல்லையைச் சேர்ந்த வழக்கறிஞர் வெங்கடாசலம் என்பவர் வெங்கடாச்சலபதி என்பவர் மதுரை உயர் நீதிமன்றத்தெல்லாம் விட்டுட்டு மதுரை உயர்நீதிமன்ற நீதிமன்ற வழக்கறிஞரை வைத்து வி ஆர் சண்முகநாதன் அவர்களை வைத்து விடுமுறை காலத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார் அந்த வழக்கில் தான் நீதிபதிகள் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் லட்சுமி நாராயண் தலைமையிலான அமர்வு ஒரே நாளில் விசாரித்து அந்த சட்டத்துக்கு ஸ்டே பண்ணாங்க அமன் எல்லாத்தையும் ஸ்டே பண்ணாங்க அப்போதே இந்த வழக்கின் தீர்ப்பு வந்த போதே பல்வேறு விமர்சனங்கள் தீர்ப்பின் மீது முன்வைக்கப்பட்டது குறிப்பா மதுரை நெல்லையைச் சேர்ந்த பாஜகவின் வழக்கறிஞர் பாஜக மாவட்ட செயலாளர் வெங்கடாஜலபதி அவருக்கான கோர்ட் எது மதுரை உயர்நீதிமன்றம் வழக்கு தாக்கல் செய்த வழக்கறிஞர் அவருக்கான கோர்ட்டு மதுரை ரெண்டு பேரும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யாமல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தது ஏன் அப்படின்றது முதல் கேள்வி அப்படி வழக்கு தாக்கல் செய்தாலும் விடுமுறை காலத்தில் அவசர கால வழக்குகளை மட்டும்தான் நீதிமன்றம் விசாரிக்க முடியும் அந்த கேஸை மட்டும் தான் நம்பர் பண்ணவே முடியும் ஆனால் அதற்கு முன்பே தாக்கல் செய்த இந்த வழக்கை விடுமுறை காலத்தில் அவசர அவசரமா நம்பர் பண்ணி லிஸ்ட் பண்ணது ரெஜிஸ்டர் எப்படி பண்ணாங்க யாரை கேட்டு எப்படி எந்த அடிப்படையில் பண்ணாங்க பதிவுத்துறை என்ன சென்சு உயர் நீதிமன்றத்தின் பதிவுத்துறை அப்படின்ற கேள்வி எழுப்பப்பட்டது மூன்றாவது அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தாலும் உரிய அரசு தரப்புக்கு நோட்டீஸ் போட்டு அதுக்கப்புறம் வெக்கேஷன் கழிச்சு விசாரிக்கிறோம் என்று சொல்ல வேண்டிய நீதிபதிகள் அப்படி இல்லாம நீதிபதிகள் திரு ஜி ஆர் சாமிநாதன் லட்சுமி நாராயண் தலைமையிலான அமர்வு ஒரே நாளில் அந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பு சொல்ல வேண்டிய அவசியம் தேவை என்ன வந்துச்சு அரசு தரப்பு குறிப்பாக தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் ஏஜி பி எஸ் ராமன் அவர்கள் அதுக்கு வாய்தா கேட்டாரு உயர்கல்வித்துறை சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் வாய்தா கேட்டாங்க வழக்கமாக சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டால் அந்த சட்டம் செல்லும் என்று தான் நீதிமன்றம் பெர்சியூம் பண்ண அனுமானிக்கணும் நோட்டீஸ் கொடுத்து உரிய பதில் மனுவெல்லாம் தாக்கல் செய்த பிறகு இறுதி விசாரணைக்கு எடுத்து அந்த சட்டத்தின் பிரிவுகள் அரசியல் சட்டப்படி இருக்கா இல்லையா அல்ட்ரா வைரஸ் ஆஃப் த கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க அரசியல் சட்டத்துக்கு முரணா வரம்பை மீறி இருந்தா அதை ரத்து பண்ணலாம் இப்படிதான் உச்ச நீதிமன்றம் பல்வேறு வழக்கில் சொல்லியிருக்கிறாங்க நீங்க யூஜிசி ஆக்ட்ல இருந்து காஷ்மீர் ஆக்ட் வரை எதுக்குமே உச்ச நீதிமன்றம் ஸ்டே கொடுக்க மாட்டாங்க சரி சட்டமா இருந்தாலும் சரி எடுத்தோட ஸ்டே கொடுக்க மாட்டாங்க ஏன்னா அது ஒரு பாராளுமன்றம் சட்டமன்றம் ஏற்றுனா அந்த சட்டம் செல்லுன்றதா அனுமானிக்கிறது இதுவரை நீதித்துறையில் உள்ள பல்வேறு தீர்ப்புகளின் மரபு ஆனா அந்த மரபுகள் எல்லாம் மீறப்பட்டது ஏஜி நீ கேட்கிறாரு வில்சன் டைம் கேக்கிறாரு உயர் நீதிமன்ற விதிகளின் படியே உரிய டைம் கொடுக்கணும் அவசரமாக இந்த வழக்க வேண்டி எடுக்க வேண்டிய அவசியம் தேவை எதுவும் கிடையாது ஒருவேளை அப்பாயின்மெண்ட் தொடர்பாக அப்பாயின்மெண்ட் போட போறாங்க அப்படின்னா கூட ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி முடிக்க ரெண்டு மூணு மாசம் ஆகும் வேற நீதிபதி அது அடுத்து போயிடும் அவர்கள் விசாரிச்சு முடிவு பண்ணிடுவாங்க இன்னும் அந்த வழக்கே முடிஞ்சிருக்கும் விசாரிச்சதுதான் ஆனால் இது எதையும் கேட்காம வாதங்களில் கூட ஒரு ஃபேரான அணுகுமுறையை கடைபிடிக்காம உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை வைத்தார்கள் குறிப்பா வில்சன் பேசுகிற போது நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் அங்கே ஆர்டரு சொல்கிற போது மைக் ஆஃப் பண்ணிட்டாரு ஏஜி அவர்கள் கூட நாங்கள் இன்னைக்கு வாதம் பண்ணலை நாங்கள் ஆக்சுவலாக வந்து ஏஜி ஆர்கி பண்ணிட்டாரு வில்சன் டைம் இருந்தாரு ஏஜி ஏற்கனவே அதை தகுந்தமாக சொல்லிட்டு டைம் கேட்டார் அப்போ நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா ஏஜியே பண்ண பிறகு வில்சனையே ஆர் பண்ண மாட்டேங்கன்னு கேட்டாங்க இப்போ ஏஜி என்ன பதில் சொன்னார்னா நான் ஆர் பண்ணல ஆர்கியூ பண்ணுறதா நீதிமன்றம் எடுத்துக்கிறக்கூடாது உண்மையிலே நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா வந்த உடனே மெமோ ஃபைல் பண்ணி டைம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வாக் அவுட் பண்ணி போயிருக்கணும் அதான் சரியான நடைமுறை ஆனால் நீதிமன்றத்துக்கு மதிப்பளித்து நாங்கள் இங்கே நிற்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னார் இப்போ நீ இப்போ லட்சுமி நாராயணன் கேட்டார் என்ன வாக் அவுட்லாம் நீங்கள் சொல்கிறீங்க இது சட்ட இது இப்படி வார்த்தையை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டதுக்கு ஏஜி என்ன சொன்னார்னா நாங்கள் சட்டமன்ற வாக்கு அவுட்டு சொல்லலை சட்டப்படியான நிலைமையை தான் நான் சொன்னேன் இப்ப நான் பேசினா நான் பேசிட்டு தான் நீங்க சொல்றீங்கல்ல இது உச்ச நீதிமன்றத்திலேயே சொல்லுவீங்க ஆர்டி பண்ணிட்டாங்க அவங்க டைம் மட்டும் கேட்கல ஆர்கி பண்ணிட்டாங்க டைம் கேட்டாங்க அப்புறம் பண்ணிட்டாங்க நீங்க ரெக்கார்ட் பண்ணிடுவீங்க அதனால தான் சொல்றோம் அரசின் நிலைப்பாடு என்பது தெளிவானது எங்கள் நாங்கள் இன்று வாதம் செய்யவில்லை உரிய பதில் மனுக்கு கால அவகாசம் வேண்டும் என்று தான் கோருகிறோம் என்பது எங்களுக்கு உறுதியான நிலைப்பாடுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொன்னார் அதற்கு பிறகு கூட நீதிபதிகள் இடைக்கால உத்தரவு போட்டாங்க அந்த சட்டத்தெல்லாம் ஸ்டே பண்ணாங்க அதனால இன்னைக்கு வரே பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர் நியமிக்க முடியாம உயர்கல்வியே நாசமாய் கிடக்குது இதான் அதோட மிகப்பெரிய விளைவு இனி எலெக்ஷன் வரைய அதை நியமிக்க முடியாது அதுக்கு பிறகு ஆகுதுன்னு தெரியாது அந்த நோக்கம் என்பது அதில் நிறைவேறுச்சு அப்படின்றதான் அது பார்க்க முடியுது இப்ப வந்து ஆறு வாரத்திற்கு வந்து துணைவேந்தர்களை நியமிக்க கூடாது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றமும் தமிழ்நாடு அரசு கிட்ட கேட்டிருக்கிறாங்க அப்படின்றப்ப இன்னும் காலதாமதம் ஆகும் போது அது தான் பாதிக்குது அப்ப முறையற்ற தீர்ப்பு முதலே கொடுக்காம இருந்தா அது இந்த நிலைமை வந்திருக்கிறது ஏற்கனவே இவருடைய தீர்ப்புகள் அத்தனையுமே நிறைய உச்ச நீதிமன்றத்தால் மாறுதலுக்கு உட்படப்பட்டிருக்கு அவர் வந்து திருப்பமன்ற தீர்ப்பிலையும் இதா அவசரம் காட்டினார் தொடர்ச்சியாக இவர் காட்டக்கூடிய அவசரம் என்பது நீதித்துறைக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு இந்த கூட என்ன காரணத்துல ரத்து பண்ணாங்க அப்படின்றத நேற்று நீதிமன்றத்தில் என்ன சொல்லி வழக்கை உச்ச நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் தலைமை நீதிபதி சூர்யா காந்த் நீதிபதி பக்சி நீதிபதி பாஞ்சோலி மூன்று நீதிபதிகள் விசாரிக்கிறாங்க மூன்று நீதிபதிகள் முக்கியமா காரணம் அரசு தரப்புக்கு ஏன் உரிய கால அவகாசம் நீங்க கொடுக்கல ஹரி ஹரி வார்த்தையை பயன்படுத்துறாங்க மிக மிக அவசரமாக மிகவும் பரபரப்பாக அதிவேகமாக ஒரு ஸ்டே உத்தரவு வழங்க வேண்டிய தேவை அவசியம் வெக்கேஷன் கோர்ட்ல ஏன்னா உச்ச நீதிமன்றம் கேட்ட முக்கியமான கேள்வி இதுதான் நம்ம தீர்ப்பு வந்தோன்னு கேட்டோம் தலைமை நீதிபதி மனுதாரர் பிஜேபியோட வெங்கடாச்சலபதிக்காக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் தர்ம சேசாஸ்திரி நாயுடு அவர்கிட்ட கேக்குறாரு மிஸ்டர் நாயுடு இஸ் இட் கரெக்ட் தட் ஆப்டர் தட் ஆப்டர் ஃபைவ் டேஸ் த ரெட்பிடிஷன் வாஸ் அலௌட் வித்தவுட் ஹியரிங் ஆன் மெரிட்ஸ் நீங்க மெரிட்ல அந்த கேஸ ஹியர் பண்ணாமலே ஃபைல் பண்ண அஞ்சாவது நாளில் உத்தரவு கொடுத்துட்டீங்களே இது சரியா அப்படின்னு கேட்குறாரு ஜஸ்டிஸ் பக்ஸியும் ஏன் அரசு தரப்புக்குரிய நீங்கள் வாய்ப்பு கொடுக்கல அப்படின்றத கேட்குறாரு வில்சன் அவர்கள் நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு எல்லாத்தையும் சொல்றாரு சொல்கிறார் வெக்கேஷன் கோர்ட்லேருந்து எடுத்தாங்க ரெண்டாவது இது கிளியர் கேஸ் ஆஃப் ஃபோரம் ஷாப்பிங் என்பதை வேறு மொழியில் சொல்றாரு நீதிமன்றத்தை அவங்க செலக்ட் பண்ணி தேர்வு பண்ணியிருக்காங்க மதுரை உயர் நீதிமன்றம் தான் நெல்லையை சேர்ந்தவருக்கு வழக்கு தாக்கல் போயிடணும் அவரும் வழக்கறிஞர் எல்லாருமே மதுரையை சேர்ந்தவங்க மதுரை ஹைகோர்ட்ல அப்ப ஜஸ்டிஸ் வேல்முருகன் பெஞ்ச் இருந்ததுன்னு நினைக்கிறேன் அந்த இவங்க கன்சிடர் பண்ணாம சென்னையில போட வேண்டிய தேவை அவசியம் ஏன் வந்துச்சு இதை நீதித்துறையின் மொழியில் சொன்னா ஷாப்பிங் குறிப்பிட்ட நீதிமன்றத்தை தேர்வு செய்து அங்க மட்டும் வழக்கு போடுறது இப்ப திருப்பரங்குன்ற கார்த்திகை தீப பிரச்சனையில கார்த்திகை தீப காலண்ட்ரு வந்து ஒரு வருஷம் ஆச்சு ஆனா கரெக்டா கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி குறிப்பிட்ட பெஞ்சில் கொண்டு வராங்கள வழக்கு அது போரம் ஷாப்பிங் என்று மூத்த வழக்கறிஞர் மோகனால் தர்கா தரப்பு வழக்கறிஞரால் டியூசன் பெஞ்சில விமர்சிக்கப்பட்டது அதே போல வெங்கடாசலபதி நெல்லையைச் சேர்ந்தவர் அவருடைய வழக்கறிஞர் வி ஆர் சண்முகநாதன் மதுரையை சேர்ந்தவர் மதுரையில் பெர்மனண்டா பிராக்டிஸ் பண்றவர் இவங்க எங்க வழக்கு போட்டிருக்கணும் மதுரையில் தானே போட்டிருக்கணும் மதுரையில் போடாம சென்னையில் போட வேண்டிய அவசியம் என்ன என்பது வில்சன் சொல்லியிருக்காரு பைபாசஸ் மதுரை ஹை கோர்ட் அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு அடுத்து நாங்க கேட்டோம் கவுண்டர் அப்படியே ஃபைல் பண்ண டைம் கொடுக்கல மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க ரொம்ப முக்கியமாக இதுவரை கேட்டிராத ஒரு நடைமுறையை நீதிமன்றம் பின்பற்றியது அப்படின்னு ஒரு சீனியர் கவுன்சில் சொல்றாரு ரெண்டாவது ரெண்டாவது இன்னொரு கிரிட்டிசிசமா மிகவும் நியாயமற்ற முறையில் நீதிபதிகள் நடந்து கொண்ட வெரி அன்பேர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு எது எந்த சட்ட முறைக்கும் இல்லாமல் இயற்கை நீதியை மீறி நீதிபதிகள் நடந்துகிட்டாங்க இப்ப தலைமை நீதிபதி கே மூத்த வழக்கறிஞர் நாயிட்டுட்ட கேக்குறாரு அதுக்கு அவர் வந்து சட்டம் கொண்டு வந்து இமீடியா அப்பாயின் பண்ணுற மாதிரி இருந்தாங்க தான் அவசரம் போட்டோம் அதுக்கு தலைமை நீதிபதி திருப்பி கேட்குறாரு அப்பாயின்மெண்ட் போட்டா அதை சேலஞ்ச் பண்ண வேண்டியதான நீதிமன்றம் தலை இல்லாமல் ஒரு சட்டத்தை எப்படி வெக்கேஷன் போர்ட்டில் உட்காந்து நீங்க ரத்து பண்ண முடியுமா அது ரத்து பண்ண முடியாது ரெண்டாவது மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி அரசு தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஏஎம் சிங்வி என்ன சொன்னார்னா வழக்கமா நீதிமன்ற நடைமுறை என்னன்னா முதல்ல விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டே கொடுக்கறதா இல்லையான்னு முடிவு பண்ணுவாங்க இந்த வழக்கில் ஸ்டே கொடுத்துட்டு அடுத்து விசாரிக்க போறாங்க விசித்திரமான ஒரு நடைமுறையை சென்னை உயர்நீதிமன்றம் கையாண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு இதையெல்லாம் கேட்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இது ஜி ஆர் சாமிநாதன் லட்சுமி நாராயண் தலைமையிலான அமர்வின் உத்தரவை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை ஆறு வார காலத்தில் விசாரித்து முடிக்க வேண்டும் இதற்கிடையில தமிழ்நாடு அரசும் அதை ஒத்துக்கிட்டாங்க நாங்கள் அப்பாயின்மெண்ட்லாம் போடல அப்படின்னு அதனால் ஆறு மாத காலத்துக்குள் தலைமை நீதிபதி அமர்வோ அல்லது வேறு அமர்வோ அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுனால வேறு அமர்வோ அதை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த தீர்ப்பில் சாரமாக சொன்னா ஒரு விஷயம் வெக்கேஷன் கோர்ட்டில் இந்த வழக்கை எடுக்க வேண்டியது எடுத்தது தப்பு என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது ரெண்டாவது அப்படி எடுத்தாலும் அரசு தரப்புக்குரிய வாய்ப்பு கொடுக்காமல் இயற்கை நீதிக்கு புறம்பாக நேச்சுரல் ஜஸ்டிஸை வயலேட் பண்ணி ஒரு உத்தரவு போட வேண்டிய அவசியம் தேவை கிடையாது மூன்றாவது ஒரு சட்டத்துக்கு எடுத்த உடனே ஸ்டே தர வேண்டிய அவசியம் இல்லை விசாரிச்சுட்டு கொடுக்கலாம் இந்த மூன்று நடைமுறையும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் லட்சுமி நாராயண் ஃபாலோ பண்ணல அதனால நாங்கள் இந்த வழக்கை ரத்து பண்ணி மறுபடியும் விசாரிப்பதற்காக சென்னை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்புறம் ஆறு வாரத்தில் அவங்க உரிய வாய்ப்பு கொடுத்து அதான் முக்கியம் உரிய வாய்ப்பு அரசாங்கத்துக்கு கொடுத்து பதில் மனு தாக்கல் செய்வதற்கு ஆர்கியூமெண்ட் எல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த வழக்கை விசாரிச்சு தீர்ப்பளிக்கணும்னு சொல்லிட்டாங்க நேற்று உச்ச நீதிமன்றத்தில் நடந்தது இப்போ உச்ச நீதிமன்றம் ஒரு நடைமுறையை சரியான நடைமுறையை பின்பற்றாத உயர் நீதிமன்ற நீதிபதி மண்டையில் கொட்டு வச்சிருக்காங்க திருப்புறமன்ற வழக்கம் திருப்பரமன்ற வழக்குல ராம ரவிக்குமார் ஒரு பெட்டிஷன் போடுறாரு நவம்பர் மாசம் அந்த பெட்டிஷன்ல ஒண்ணுமே இல்லை இதெல்லாம் நாங்க அறிக்கை பண்ணி முடிச்ச உடனே அடுத்து நவம்பர் பதினேழாம் தேதி ஒரு பெட்டிஷன் தேதி ஒரு பெட்டிஷன் இருபத்தொன்னு ஒரு பெட்டிஷன் இருபத்தி நாலு ஒரு பெட்டிஷன் இப்படி பெட்டிஷன் போட்டு இருபத்தி எட்டாம் தேதி ரிசர்வ் பண்ணி ஒன்னா தேதி தீர்ப்பு இருபத்தி நாலு பெட்டிஷன் போட்டு ஒன்னா தேதி தீர்ப்பு சொல்ல முடியுமா இதுல இருபத்தி எட்டாம் தேதி ஒக்போர்டு வந்து எங்களுக்கு பேப்பரே இல்லைன்னு டைம் கேட்கறாங்க தர்கா தரப்புல இருந்து ரெண்டு வாரம் டைம் கொடுங்கன்னு கேக்கிறாங்க எத்தனை கேஸ் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல பதில் மனு தாக்கல் பண்ணணும் இது நூறு வருஷம் தீர்ப்பெல்லாம் இருக்கு தர்கா தரப்பின் மூத்த வழக்கறிஞர் மோகன் வழக்கறிஞர் பிரபுராஜதுரை ரெண்டு பேர் நீதிமன்றத்தில் கேட்குறாங்க எழுத்துப்பூர்வமா டைம் கேட்டிருக்கிறாங்க ஆனால் நீதிபதி ஜி ஆர் சாமநாதன் அவர்கள் யாருக்கும் டைம் கொடுக்காம அந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பளித்தார் இது டிவிஷன் பெஞ்சுக்கு போகுது அங்கும் இதே வாதங்கள் வைக்கப்பட்டது குறிப்பா ஃபோரம் ஷாப்பிங் வயலேஷன் ஆப் பிரின்சிபல் ஆப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் இயற்கை நீதிக்கு முரணான வகையிலே டைம் கொடுக்காம பண்ணியிருக்கிறாங்க இதே வாதங்கள் உயர் நீதிமன்ற இரு நீதிபதிகள் நீதிபதி ஜெயச்சந்திரன் ராமகிருஷ்ணன் தலைமையிலான அமர்வும் முன் வச்சாங்க ஆனால் அவர்கள் அதை நிராகரித்தார்கள் அப்படி நிராகரித்தது அரசியல் சட்டத்துக்கு புறம்பானது உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு புறம்பானது என்பதை இன்னைக்கு தலைமை நீதி அமர்வு சொல்லியிருக்கிறாங்க இதேதான் ஜனநாயக வழக்குலையும் சொன்னாங்க ஜனநாயக வழக்கில் போன இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சென்னை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீவத்சவா அருள்முருகன் தலைமையிலான அமர்வு இருபதாம் தேதி ரிசர்வ் பண்ணி இருபத்தி ஏழாம் தேதி தீர்ப்பு கொடுத்தாங்க ஜனவரி ஒன்பதாம் தேதி நீதிபதி ஆசா அவர்கள் ஜனநாயக படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டாங்க அந்த உத்தரவு என்பது ஒன்றிய அரசின் சென்சார் போர்டை முறையாக விசாரிக்காம அவங்க பதில் மனு தாக்கல் செய்வதற்கு உரிய கால அவகாசம் கொடுக்காமல் வழங்கப்பட்ட உத்தரவு எனவே அந்த உத்தரவை ரத்து பண்ணணும் பிரேயரை தாண்டியும் அந்த வழக்கு இருக்கு பிரச்சனை பிரச்சனைலாம் பிரேயரை தாண்டி எல்லாமே இருக்கு அந்த அவர் மனு கோரிக்கையை தாண்டி எல்லாமே இருக்கு ராமரவிமார் கேட்ட கோரிக்கையை தாண்டி இருக்கு எனவே இதையெல்லாம் சொல்லி ஜனநாயக படத்துல சென்னை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு உரிய வாய்ப்பு வழங்காத ரத்து பண்ணியிருக்கிறாங்க இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் பல்கலைக்கழக வழக்குல ரத்து பண்ணியிருக்கிறாங்க அப்ப இந்த தீர்ப்பு என்பது சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் லட்சுமி நாராயணன் நீதிபதி ஜெயச்சந்திரன் ராமகிருஷ்ணன் இந்த அமர்வுக்கெல்லாம் ஒரு பாடம் சொல்லும் விதமாக இதான் சட்டம் இதுதான் அரசியல் சட்டம் வலியுறுத்துது பிரின்சிபிள் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் அப்படின்றது ஒரு போற ஒரு கோட்பாடு கிடையாது அது அரசியல் சட்ட கோட்பாடு ப்ரொசீஜர் அப்படின்றது கண்டிப்பாக வழக்கின் நடைமுறைகள் என்பது எல்லா தரப்புக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக கடைபிடிக்கப்படணும் என்பதை உறக்க சொன்ன தீர்ப்பாக உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது இனியாவது உயர் நீதிமன்றம் தனது தன்மையை மாற்றிக்கொள்ளுமா அப்படின்னு பார்க்கணும் இப்ப இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு அப்படின்றதுல ஆளுநர் ரவிக்கு ஒரு பின்னடைவு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு முதல் வெற்றி அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா அந்த அதிகார யாருக்கு சொந்தம் அப்படின்றது ஆமா இப்ப ஏற்கனவே ஆர் என் ரவி வந்ததுல இருந்து பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கு கடுமையா பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாரு சில சங் பரிவார் சிந்தனை கூட்டங்களும் அவரே நியமிச்சிட்டாரு இப்படி தொடர்ந்து பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு அதன் தான் தமிழ்நாடு அரசு அதே போல் தமிழ்நாடு அரசு இயற்றிய சட்டங்கள் எதுவும் கையெழுத்து போடாமல் இருந்தார் அதனை ஒட்டி தான் உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போச்சு அதுல ரெண்டு ஒன்னும் கவர்னர் நீண்ட காலத்துக்கு ஒரு சட்டத்தை வச்சிருக்க முடியாது அப்படின்றத உச்சநீதிமன்றத்தை சொல்லி தமிழ்நாடு அரசு ஒரு தீர்ப்பு வாங்குறாங்க ரெண்டாவது கவர்னருக்குரிய அதிகாரம் பல்கலைக்கழகங்களை முடக்கிறாரு என்ற அடிப்படையில் இவங்க சர்ச் கமிட்டி ஒன்று பரிந்துரை பண்ணி கொடுத்தா கூட அதை நிராகரிக்கிறது அவர் இஷ்டத்துக்கு பண்ணுறது அப்படி இருக்கிறது அந்த அதிகாரத்தை கொடுத்தது நம்ம தான் தமிழ்நாடு சட்டப்பேரவை தான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்ட்டு மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி ஆக்ட்டு பாரத யூனிவர்சிட்டி ஆக்ட்டு எல்லாத்துலேயும் கவர்னருக்கு அதிகாரத்தை கொடுத்தது தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவை தான் இந்த திராவிட இயக்கங்கள் தான் கொடுத்தாங்க அதுக்கு முன்னாடி ஒரு பீரியடில் காங்கிரஸ் எதுவும் ஆக்ட் வந்திருந்தால் காங்கிரஸ் அந்த அந்த பீரியடில் இப்போ தமிழ்நாடு சட்டப்பேரவை தான் இந்த ஆளுநருக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்துச்சு அந்த அதிகாரத்தை அவர் எல்லை மீறி துஷ்பிரயோகம் செய்கிற போது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிற போது உயர்கல்வியை பாழாக்க முயற்சிக்கிற போது தமிழ்நாடு அரசு சட்ட திருத்தம் கொண்டு வந்து அவர் வேந்தரை கூட எடுக்கலை ஒரு சில யூனிவர்சிட்டியில தான் அதை சொன்னாங்க மீதி எல்லா யூனிவர்சிட்டிலையும் அவர் வேந்தராக நீட்டிக்கிறாரு துணைவேந்தர் நியமிக்கும் அதிகாரத்தை மட்டும் அரசாங்கம் எடுத்துக்கிடுச்சு அவ்வளோதான் அது நிறைய இடங்கள்ல இருக்க தான் செய்யுது அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அந்த சட்டத்தை எதிர்த்து தான் இவங்க வழக்கு போட்டாங்க அந்த வழக்கிலே இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு சரியான செய்தியை சொல்லி இருக்கிறது அத இடைக்கால தடவை கொடுத்த தப்பு நீங்க திரும்ப விசாரிங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க சரியாக மீண்டும் விசாரிக்கப்பட்டால் அந்த வழக்கோட அடிப்படையான பிரச்சனை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு சட்டம் நிறைவேற்றப்படுகிறது யூஜிசி ஒரு ரெகுலேஷன் ஃபார்ம் உருவாக்குறாங்க இந்த ரெண்டுல எது செல்லும் அப்படின்றது தான் அந்த வழக்கோட அடிப்படை பொருள் இப்போ ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரில் ஒரு கூட்டாட்சி முறையிலான ஒரு ஆட்சி முறை மாநிலங்கிறது செப்பரேட் கான்ஸ்டியூஷன் யூனிட் என்று சொல்கிற போது அரசியல் சட்டப்படி ஒரு மாநிலத்தின் கல்வியை தீர்மானிக்கிற உரிமை என்பது இந்த மாநில மக்களுக்கு தான் இருக்கு அதற்கான அதிகாரம் உள்ள இடம் தான் சட்டப்பேரவை அப்படிதான் அதை வந்து பொருள் வழங்க கொள்ள முடியும் ரெண்டாவது அவர்கள் சொல்லியிருப்பது யூஜிசி ரெகுலேஷனுக்கு முரணா பண்ணியிருக்கிறாங்க இந்த சட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க UGC சட்டம் வேறு UGC ரெகுலேஷன் வேறு UGC சட்டத்தில துணைவேந்தர் நியமிப்பது தொடர்பாக எதுவுமே கிடையாது யூஜிசி ரூல்ஸ்லயும் கிடையாது யூஜிசி ரெகுலேஷன் யாரோ ஒரு ஆபீசர் ஒரு ஜாயிண்ட் செக்ரட்டரி உட்காந்து ஒரு ரெகுலேஷன் ரெடி பண்றது அதுக்கு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை போன்ற அதிகாரம் என்பது கிடையாது அந்த வலு கிடையாது இப்ப தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில் நிறைவேற்ற ஒரு சட்டமும் யூஜிசி ஒரு அதிகாரி உருவாக்கிய ஒரு ரெகுலேஷன் ரெண்டுக்கு முரண்பாடு வந்தால் தமிழ்நாடு அரசின் சட்டம் தான் செல்லும் என்று உச்ச நீதிமன்றம் முடிவெடுக்க வேண்டும் அதுதான் சரியா உயர்நீதிமன்றம் முடிவெடுக்கணும் அதுதான் சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறோம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாநில அரசின் உரிமையை ஒன்றிய அரசாங்கம் எப்படி பறிக்குதுன்றது இந்த துணைவேந்தர் பல்கலைக்கழகம் தொடர்பான விஷயங்கள் மிகச்சிறந்த ஒரு உதாரணம் ஒரிஜினலா கல்வின்றது எங்க இருந்துச்சு எமர்ஜென்சி பீரியடுக்கு முன்னாடி ஒரிஜினலா கான்ஸ்டியூஷன் உருவாக்குற போது எங்க வச்சிருந்தாங்க மாநில தானே இருந்துச்சு கல்வி தொடர்பான முழு உரிமை மாநிலத்து தான் இருந்துச்சு எமர்ஜென்சி பீரியட்லாம் அதை மாற்றிட்டாங்க அப்போ அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சட்டத்தில் என்ன அரசியல் சட்டம் அரசியல் நிர்ணய சபையில் விவாதிக்கப்பட்டு வந்த சட்டத்தில் ஒரிஜினலான நோக்கம் என்ன இன்னைக்கு பிஜேபி என்ன சொல்கிறேன் இது சோசலிசம் செகுலரிசம் இதெல்லாம் இவங்க எமர்ஜென்சி காலத்தில் சேர்த்துட்டாங்க ஒரிஜினலாக இல்லை அப்படின்னு சொல்ற ஒரிஜினலாக கல்வி எங்கே இருந்துச்சு மாநில அரசு தான் இருந்துச்சு எமர்ஜென்சி பேரியடில் போனால் திரும்ப அதை இங்கே கொண்டு வரதா சரியான ஒரு நடைமுறையாக இருக்கும் அப்படி இல்லாமல் கல்வியை ஒன்றிய அரசு பொதுப்பட்டியலில் வச்சுக்கிட்டு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டின் கல்வி நிறுவனங்களுக்கு கொடைச்சல் கொடுக்கறது அப்படின்ற வேலையை வந்து செய்கிறாங்க இது பல்லாயிரக்கணக்கான உயர்கல்வி படிக்கக்கூடிய தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநில மக்களின் உரிமையை பாதிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது இன்னைக்கு தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள் நாசமானதுக்கு ஆர் என் ரவி ஒன்றிய அரசு இந்த இடைக்கால தீர்ப்பு எல்லாமே அதுக்கு காரணமா இருக்குது எனவே விரைவில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து தமிழ்நாடு அரசின் சட்டம் சரி என்று சொல்லி துணைவேந்தர் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு நான் நம்புறேன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தொலை பயன்படுத்தி ரொம்ப நன்றி